வணக்கம். மாநில சுயாட்சி அப்படின்னு திமுக பேசுறப்ப எல்லாம் ஒன்னே ஒண்ணு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. நாங்க வந்து எண்பதுகள்லேயே ராஜமன்னார் தலைமையில, ஓய்வு பெற்ற நீதிபதி ராஜமன்னார் தலைமையில ஒரு குழு அமைச்சோம். அந்த ராஜமன்னார் குழுங்கிறது இந்திய அளவில் பேசப்பட்டுச்சு அப்படிம்பாங்க. அந்த ராஜமன்னார் குழுவோட பரிந்துரைகளில் ஒன்று ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூடாதுங்கிறது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் கூடாது, ஏன்னா அது மாநில சுயாட்சிக்கு எதிரானதுங்கிறது தான் திமுகவோட நிலைப்பாடாக இருந்தது. இன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சண்டிகர்ல போயிட்டு மக்களால் வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை வந்து பிரிவினைவாத கட்சி அப்படின்னு பேசுறாரு. அதை திமுக வந்து வாய் மூடி மௌனியாக இருந்து கொண்டு ரசித்து கொண்டிருக்கிறது. சரி, திமுக ரசிக்குது அப்படின்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். திமுகவோட செயல்பாடுகள் என்ன மாதிரின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த முற்போக்காளர்கள், இடதுசாரி செயல்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், பெண்ணியவாதிகள், பெரியாரியவாதிகள், நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் எங்க போனாங்க? இந்த செயல்பாட்டை எப்படி பார்க்குறாங்க? மனித உரிமை உரிமை ஆர்வலர், சமூக செயல்பாட்டாளர் ஐயா ஹென்றி தீபன் அவர் தான் இதை கண்டிச்சிருக்கார். அவரை தாண்டி யாரும் கண்டிக்கல. இந்த பொது சமூகம் மிக அமைதியா இருக்குது, கனத்த மௌனத்தோட கடந்து போகுது. பத்திரிகையாளர்களை ஒரு ரெண்டு மூணு பேர் அவங்க தான் கண்டிச்சு பேசியிருக்காங்க, மற்ற யாரும் பேசல. இதை அமைதியாக கடந்து போறாங்க. இதை வந்து இன்னைக்கு திமுக தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. காவல்துறை அமைச்சகம் வந்து திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனா திமுக ஒரு அதிகாரி இப்படி அரசியல்வாதி போல, அதுவும் பிரிவினைவாத முழக்கத்தை வச்சு நாம் தமிழர் கட்சி மேல அவதூறு பரப்புனதை திமுக அரசு வந்து கண்டிக்கவே இல்லை. இப்படி வந்து ஒட்டுமொத்த அந்த இடதுசாரிகள் சொல்லப்படுற எல்லாரும் அமைதியா இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இதே ஆண்டு பிப்ரவரி மாசம் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வீட்டுல என்ஐஏ தேசிய புலனாய்வு முகமை அவங்களோட சோதனை, அது மட்டும் இல்லாம விசாரணை கூட்டு போய் ஏறக்குறைய ஒரு ஒரு பத்து மணி நேரம் விசாரணை பண்ணியிருப்பாங்க. விசாரணைக்கு நானும் போனேன். இப்படி என்ஐஏ வந்து சோதனை போடுது, விசாரணை பண்ணுது. இங்க வந்து வருமான வரித்துறை வந்தா, அமலாக்கத்துறை வந்தா பழிவாங்கல் போக்கு, மத்திய அரசு பழிவாங்குது அப்படின்னு பேசுறாங்க. செந்தில் பாலாஜி ஊழல்வாதி, ஊருக்கே தெரியும். ஊழல் பெருச்சாளி, ஊழல் பேர்வழி, ஊருக்கே தெரியும். அவர் வந்து போக்குவரத்து துறையில நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கினாரு, லஞ்சம் வாங்கினாரு, ஊருக்கே தெரியும். ஆனா அந்த வழக்குல அமலாக்கத்துறை கைது பண்ணப்ப அரசியல் பழிவாங்கல்னு சொல்லிட்டு இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரிகள், முற்போக்காளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாரும் வாய் திறந்து பேசினாங்க, இதை கண்டிக்கிறோம் அப்படின்னாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வீட்டுல என்ஐஏ சோதனை பண்ணப்ப, நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளை கூப்பிட்டு விசாரணை பண்ணப்ப நாங்கள்லாம் குற்ற பின்பலம் கொண்டவங்களா? என்ஐஏ விசாரிக்கிற அளவுக்கு, என்ஐஏ சோதனை போடுற அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? இது தவறானது, அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை. ஒருத்தரும் பேசல. நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் பறிக்கப்படுது, இது கொடும் அநீதி, ஏற்புடையது அல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு விளைவிக்கப்படுற பெரும் அநீதி அப்படின்னு யாரும் பேசல. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி போய் சண்டிகர்ல நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்றாரு. அது உள்துறை அமைச்சர் நடத்தக்கூடிய கூட்டத்தை சொல்றாரு. அப்ப பொருள் என்னன்னா அந்த கட்சியை தடை பண்ணணுங்கிற மாதிரி ஒரு பொருள் தான். அதே போல என்ஐஏ வந்து சோதனை பண்ணுது, சின்னத்தை முடக்குது. இது போன்ற செயல்பாடுகளுக்கு இவங்க யாரும் வாய் திறக்கல. ஆனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானர்கள் வந்து அரசியல் மாற்றங்களை கடந்து, கட்சி வேறுபாடுகளை கடந்து எல்லாருக்கும் பேசிட்டாங்க. எல்லாருக்கும் நாளை பட்டியல் போட்டு சொல்ல முடியும். அதான் அண்ணனோட பெருந்தன்மை. மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படின்னு அண்ணா சொன்னாரு. அரசியல் வேறுபாடுகளை கடந்து, கட்சியை கடந்து அந்த பண்பு பாராட்டணும் அப்படிங்கிறதான் அண்ணாவோட கூற்று. ஆனா இன்னைக்கு அந்த கட்சிகள்ல அப்படி பெருந்தன்மையோ அந்த பண்பாடோ அந்த வந்து மாண்போ இல்லை. ஆனா அண்ணன் சீமானவர்கள் அதை பின்பற்றாங்க. அதே போல திமுகவை வந்து நம்ம எதிர்க்கிறோம், திமுக வீழ்த்தம் துடிக்கிறோம். ஆனா கர்நாடகாவில் ஐயா ஸ்டாலினோட உருவ படத்தை வச்சு, உருவமையை வச்சு அங்க வந்து எரிச்சப்ப, அவமதிச்சப்ப இவங்க எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. அண்ணன் சீமானவர்கள் வந்து அதை வலிமையா கண்டிச்சாங்க, கடுமையா கண்டிச்சாங்க. அதே போல ஆ ராசா திமுகவோட துணை பொதுச் செயலர், அவர் வந்து இந்துக்கள்னு சொல்லாதீங்க, இந்துக்கள்னா சூத்திரனாவீங்க, சூத்திரனானா வேசி மக்களாயிடுவீங்க, அதனால இந்துக்கள்னு சொல்லாதீங்க அப்படின்னு பேசுறாரு. ஆனா எப்படி பரப்பப்படுதுன்னா, இந்துக்களை வந்து வேசி மக்கள்னு சொல்லிட்டாரு ஆ ராசா அப்படின்னு பரப்புறாங்க. அந்த சமயத்துல இவர் சொன்னது வந்து இந்துக்களா இருந்தா அப்படி ஆயிடுவீங்க, இந்துக்கள் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னாரு. இந்த கருத்துக்கு ஆதரவாக திமுகவோட தலைமை பேசல, மூத்த அமைச்சர்கள் யாரும் பேசல, சேகர் பாபுவோ பொன்முடியோ யாரும் பேசல, முரசொலி ஒரு கட்டுரையோ தலையங்கமோ எதுவும் அடிக்கல, கடந்து போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு ஆ ராசாவுக்கு ஆதரவாக மிக நீண்டமான காட்டமான அறிக்கை கொடுத்து வலதுசாரிகளை எச்சரித்தது அண்ணன் சீமான். அதை பண்ணிருக்க வேண்டிய ஆளு முதலமைச்சர் ஸ்டாலின், ஆனா பண்ணல. அதே போல அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது ஒரு தனிநபர் தாக்குதல். அவர் வந்து மனு தர்மத்தை எடுத்து பேசுறாரு. மனு தர்மத்தை எடுத்து பேசுறப்ப அதுல பெண்களை என்னவாறு சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்படி சொல்றப்ப அவர் பெண்களை தப்பா பேசுறாரு, இந்து பெண்களை திருமா தப்பா பேசுறாரு அப்படின்னு சொல்லி வலதுசாரிகள் வந்து பரப்புறாங்க. அப்ப திருமா குறித்தான அவதூறு பரப்புற அந்த சமயத்துல அண்ணன் திருமாவுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் பேசினாங்க. பல சந்தர்ப்பத்தை பேசியிருக்காங்க. அதாவது திருமா தொட்ட கட்சியை மக்கள் தொடமாட்டார்கள், ஸ்டாலினும் சேர்த்து கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா பேசுறார். திருமா தொட்ட கட்சியை மக்கள் தொட மாட்டார்கள், ஸ்டாலினும் சேர்த்து கொள்ள மாட்டார் அப்படின்னு அந்த கருத்தை பேசிய போது முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க வேண்டியது ஸ்டாலின். ஆனா திரு எதிர்ப்பு தெரிவித்தது அண்ணன் சீமானவர்கள். கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தாங்க. அதே போல ஜவாஹிருல்லா கவாலா வழக்குல வந்து ஓராண்டு சிறை தண்டனை கொடுத்தாங்க அவருக்கு. அந்த சமயத்துல ஜவாஹிருல்லாவுக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்து, ஜவாஹிருல்லா அப்படிப்பட்டவர் கிடையாது, அவரை தனிப்பட்ட முறையில் நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி ஆதரவாக பேசியது அண்ணன் சீமானவர்கள். அதே போல வந்து தாவேக்காவோட தலைவரும் நடிகருமான விஜய், அவருக்கு பல சந்தர்ப்பங்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல தொடர்ச்சியா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா காவலம் படம், சர்க்கார் படம், மெர்சல் படம், கத்தி படம், எல்லா படத்துக்கும் சிக்கல் வந்தப்பையும் அண்ணன் சீமானவர்கள் வந்து ஓங்கி குரல் எழுப்பி இருக்கிறாங்க, ஓங்கி குரல் எழுப்பியிருக்காங்க. அதே போல வந்து இந்த தாவேக்காவோட மாநாட்டுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டப்ப கூட அண்ணன் சீமானவர்கள் பேசியிருக்காங்க. அப்புறம் சிபிஐ சிபிஐ வருமான வரித்துறை வருமான வரித்துறை வந்து விஜய் வீட்டில் விசாரணை பண்ணப்ப அன்னைக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. அதே போல வந்து அவர் வந்து வரி கட்டலை அப்படின்னு ஒரு வழக்கு வந்தப்ப அப்பயும் விஜய்க்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. அதே போல சவுக்கு சங்கர் கடந்த காலங்களில் naam thamizhar katchi குறித்து மிக கடுமையான விமர்சனங்களை வச்சாரு. அவர் வந்து ஒருமையில கூட பேசினார். ஆனா அவர் கைது செய்யப்பட்ட போது அண்ணன் சீமானவர்கள் வந்து ஆதரவாக பேசினாங்க. இரண்டாவது முறையா வந்து இப்போது கைது செய்யப்பட்டார். இதற்கு முன்பாக naam thamizhar katchi சின்னம் பறிக்கப்பட்டதை எள்ளி நகையாடினார் அவர். ஆனாலும் இரண்டாவது முறை கைது செய்யப்பட்டப்பவும் அவருக்கு ஆதரவாக குரல் எழுப்பினாரு. குண்ட சட்டம் பாய்ச்சதை வன்மையா கண்டிச்சாங்க. இப்படி தொடர்ச்சியா அவருக்கு ஆதரவா அண்ணன் சீமானவர்கள் வந்து அவரோட கருத்துரிமையை பாதுகாக்கப்படணும் அப்படின்னு பேசினாங்க. அதே போல ஐயா நல்லக்கண்ணு, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெருந்தலைவர் ஐயா நல்லக்கண்ணு, அவங்களோட வீடு வீட்டிலேருந்து அவரை வெளியேற்ற அதிமுக ஆட்சியில முற்பட்ட போது அன்னைக்கு ஐயா நல்லக்கண்ணுக்கு ஆதரவாக அண்ணன் சீமானவர்கள் பேசினாங்க. அப்புறம் வந்து சவுக்கு சங்கர் சொன்னானா மாரிதாஸ் மாரிதாஸோட கருத்துரிமை பாதிக்கப்பட்ட போது அவருக்கும் கருத்துரிமை உண்டு. மாரிதாசும் naam thamizhar katchi அண்ணன் சீமானவர்களை வந்து மிக கடுமையாக விமர்சித்தவர் தான். ஆனாலும் அவருக்கு கருத்துரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆதரவாகவும் அண்ணன் சீமானவர்கள் பேசியிருக்காங்க. இப்படி அரசியல் மாற்றங்களை கடந்து கட்சி வேறுபாடுகளை கடந்து எல்லாருக்குமா எல்லாருக்குமா அண்ணன் சீமானவர்கள் பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இப்ப மாற்று முகாமில் திமுகவிலையும் அதிமுகவிலையும் நல்லது பண்ணாங்கன்னா அதை போய் தாராளமா வரவேற்று பேசியிருக்காங்க. இப்ப திமுக வந்து அனைத்து சார்ந்தரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்கன்னா அந்த திட்டத்தை naam thamizhar katchi முழு மனதோடு வரவேற்றிருக்கிறது. இறையன்பு நல்ல நிர்வாகி, அவரை பொறுப்பில் அமர்த்துறாங்க, வரவேற்கிறோம். சைலேந்திர பாபு அவரை பொறுப்பில் அமர்த்துறாங்க, அண்ணன் சீமானவர்கள் வந்து வரவேற்கிறாங்க. இப்படி எண்ணற்ற செயல்பாடுகளை வந்து திமுக ஒரு நல்லது பண்ணா அதை வரவேற்று வாழ்த்தி அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதே போல அதிமுக ஆட்சி காலத்துல வந்து பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு அதை கொண்டு வந்தப்ப அண்ணன் சீமானவர்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. அப்புறம் தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டப்ப வரவேற்றிருக்காங்க. இப்படி மாற்று முகாமா இருந்தாலும் அவங்க ஒரு நல்லது பண்ணாங்கன்னா உடனடியா அவங்களுக்கு ஆதரவா ஒரு வாழ்த்தோ ஒரு பாராட்டோ அதை வரவேற்போ இதை வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து தொடர்ச்சியா செஞ்சு வர்றாங்க. அரசியல் லாப நட்ட கணக்கு இதெல்லாத்தையும் கடந்து இதை தொடர்ச்சியா செய்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி ஒரு இன்னலுக்கு, ஒரு நெருக்கடிக்கு, ஒரு அநீதிக்கு ஆளாக்கப்பட்டா இவங்க யாரும் நாம் தமிழர் கட்சிக்காக பேசுவதில்லை. நாம் தமிழர் கட்சி வந்து பெண்களுக்கு வந்து சம வாய்ப்பு கொடுக்குது, சரி பாதி வாய்ப்பு கொடுக்குது. நூத்தி பதினேழு தொகுதியில பெண்களையும் நூத்தி பதினேழு தொகுதியில ஆண்களையும் நடத்துது. இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றுல யாருமே செய்யாத ஒரு பெரிய புரட்சி. வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு முதல்ல நிறுத்துறோம்ல, சரிசமமான வாய்ப்பு வழங்குறோம்ல. பெண்களை நிறுத்தினா அவங்க வந்து இன்னைக்கு சமூக சூழல்ல பெண்கள் வந்து பொருளாதாரத்துக்காக தந்தையோ இல்லை கணவனையோ அண்ணனையோ தம்பியோ சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. பெண்கள் வந்து பரப்பரைக்கு போறப்ப அவங்க கடும் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். இப்படி எந்த எதையும் பார்க்காம பெண்கள் நிறுத்தப்படணும், இது வந்து பெருமை இல்லை கடமை அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வேட்பாளர்களாக நூத்தி பதினேழு தொகுதியில் நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்ற தேர்தல் தொடங்கி இருபத்தொன்னு இருபத்தி நாலுன்னு மூன்று மூன்று பொது தேர்தல்களில் வந்து சரிபாதி வாய்ப்பை பெண்கள் கொடுத்துட்டாங்க. இது வரவேற்கத்தக்க அம்சமா இல்லையா? இதை பெண்ணியம் என்று பேசக்கூடிய பெண்ணிய அமைப்புகளோ இல்ல திராவிட கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ யாராவது ஒருவர் நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடு வரவேற்கத்தக்கது, அவங்களோட க நிலைப்பாடுகள் மீது கோட்பாடுகள் மீது விமர்சனம் இருக்கு, இருந்த போதிலும் இது வரவேற்கத்தக்கது யாராவது பேசியிருக்காங்களான்னா ஒருபோதும் பேசவில்லை. அதே போல நாம் தமிழர் கட்சி இந்த இயற்கைக்கு எதிரான திட்டங்களுக்கு எதிராக போராடுது. இப்ப டங்ஸ்டன் அந்த சுரங்க அமைக்க அமைப்பதற்கு எதிராக போராடுது, நீட்டுறவுக்கு எதிராக போராடுது, எட்டு வழிச்சாலைக்கு எதிராக போராடுது, பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடுது, இப்படி எல்லாத்துக்கும் போராடுது. அப்படி போராடுறப்ப இதெல்லாம் சிறப்பானது, தொடர்ச்சியா மக்களுக்காக களத்து நிற்கிறாங்க அப்படின்னு பாராட்டிருக்காங்களான்னா பாராட்டினது இல்லை. நாம் தமிழர் கட்சியோட மேடைகள்ல வந்து தொடர்ச்சியா வந்து அவங்க இயற்கையை பத்தி பேசுறாங்க, பள்ளி பெருக்கத்தை பேசுறாங்க, மலையை பேசுறாங்க, மண்புழு பேசுறாங்க, ஆட்டை பத்தி பேசுறாங்க, மாட்டை பத்தி பேசுறாங்க, காடுகளை பத்தி பேசுறாங்க. அரசியல் தவிர்த்துட்டு என்னென்னமோ பேசுறாங்க, உணவு பழக்க வழக்கம் என்னவா இருக்கணும் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வரவேற்று பேசிருக்காங்களான்னா ஒருபோதும் வரவேற்று ப பாராட்டி பேசுனது கிடையாது. நாம் தமிழர் கட்சியில குருதிக்கொடை பாசறைன்னு ஒரு பாசறை வச்சு அவங்க வந்து எல்லாருக்கும் ரத்தம் கொடுத்துருக்குறாங்க, வரவேற்கத்தக்கது அப்படின்னு பேசிருக்காங்களான்னா ஒருபோதும் பேசினது கிடையாது. அப்புறம் சுற்றுச்சூழல் பாசறை அமைச்சு tamilnadu முழுக்க மரக்கன்று நடுறாங்க, அது சிறப்பான ஒன்று முன்னெடுப்பு, வரவேற்கலாம் அப்படின்னு வரவேற்று பேசிருக்காங்கன்னா ஒருபோதும் பேசினது கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு இன்னல் நிகழ்ந்தப்ப, ஒரு அநீதி விளைவிக்கப்பட்டப்ப யாரும் ஆதரவா குரல் எழுப்பினதில்லை. அதே போல நாம் தமிழர் கட்சி செஞ்ச எந்த நற்காரியத்தையும் அவர்கள் பாராட்டியதில்லை, ஒருபோதும் பாராட்டினதில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி குறித்தான ஒரு சின்னதா எதிர்மறை செய்தி வந்தா கூட வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு அதை பூதாகரப்படுத்தி நாம் தமிழர் கட்சி மீது வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் வெளிப்படுத்துவாங்க. இதான் அவங்களோட அரசியல் நாகரிகம், பண்பாடு. மாற்று இயக்கமா இருந்தா கூட நல்லது பண்ணா பாராட்டணும், அவங்களுக்கு இன்னல் விளைஞ்சா அதுக்கு எதிராக பேசணும். இதுதான் ஜனநாயகம், இதுதான் மாண்பு, இதுதான் பண்பாடு, இதுதான் நாகரிகம், இதுதான் மாற்றான் தோட்டத்தை மல்லித்து மனமுட்டுங்கிற அண்ணாவோட கூற்றுக்கான செயலாக்கம். ஆனா இந்த திராவிட இயக்கங்கள் அது எது ஒன்றையும் செய்யாது, அந்த பண்பாட்டை பேணி காக்காது. ஆனா அண்ணன் சீமானர்கள் வந்து தொடர்ச்சியா நமக்கு ஆதரவாக குரல் எழுப்பல, நம்மளை பாராட்டி பேசல, நம்மளை நேர்மறையா பேசல அப்படிலாம் ஒருபோதும் நினைச்சது கிடையாது, ஒருபோதும் நினைச்சது கிடையாது. எல்லாருக்கமாக பேசியிருக்காங்க. நான் ரெண்டு பேரை விட்டு விட்டுட்டுன்னு நினைக்கிறேன். சாவித்திரி கண்ணன் கைது செய்யப்பட்டப்ப அவருக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. அதே போல நக்கீரன் பிரகாஷ், நாம் தமிழர் கட்சி குறித்து அண்ணன் சீமானவர்கள் குறித்து இன்னைக்கு வன்மத்தை உமிழக்கூடிய நக்கீரன் பிரகாஷ் அவர் வந்து இந்த கள்ளக்குறிச்சிக்கு இந்த ஸ்ரீமதி மரணத்தின் போது புலனாய்வு பண்ண போனப்ப அவர் மீது தாக்குதல், அதை கண்டிச்சும் பேசியிருக்காங்க. சொல்லி கொண்டு போனா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு பேரையும் விட்டுட்டேன், ஐயா கி வீரமணி அவர்கள், அவங்க மேல வந்து தாக்கல் ஒடுக்கப்பட்டுச்சு, ஒரு பத்தாண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தாக்குதலை கண்டிச்சும் பேசினாங்க. இப்படி அண்ணன் சீமானவர்கள் வந்து எல்லா அநீதிக்கு எதிராக பேசுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு அநீதி நிகழ்ந்தா இவங்க யாரும் பேசுறதில்லை. நாம் தமிழர் கட்சி ஒரு நற்காரியம் புரிந்தால் இவங்க யாரும் பாராட்டுறதில்லை. ஆனா இவங்க பாராட்டுவாங்க, இல்லை நமக்கு கூட நிற்பாங்க அப்படி எதிர்பார்க்காம அவங்களுக்காக பேசுறதுதான் அண்ணன் சீமானோட பெருந்தன்மை.